கோவைக்காய் என்றது சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பழம். இதுக்கு சம்ஸ்கிருதத்தில் என்ன சொல்லுவோம் கேட்டால் மது சமணி அப்படின்னு தான் சொல்கிறது. அப்படின்ற மீனிங் மது என்றால் ஸ்வீட்னஸ், சமணி என்றால் அதை அடக்கிறது, ஸ்வீட்னஸை அடக்கிறது அப்படின்னு தான் சம்ஸ்கிருதத்தில் இது மீனிங்கு. சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு காய்கறி அப்படின்னு வேணும்னா சொல்லலாம் கோவைக்காய். அதோட குணங்கள் நம்ம பார்த்தா நேச்சர் நமக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்த இன்சுலின் அப்படின்னு வேணும்னா சொல்லலாம். நம்ம இரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸோட கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இன்சுலின் நார்மலாக பயன்படுத்துறது. கோவைக்காவோட இந்த ரிசல்ட்டை பற்றி ஆயுர்வேதா மட்டும் கிடையாது சொல்கிறது, மாடர்ன் சயின்ஸும் இப்போ கோவைக்காய் இந்த மாதிரி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு லேட்டஸ்ட் ஸ்டடீஸில் சொல்கிறது. ஒரு சர்க்கரை நோய் இருக்கிற ஒருத்தர் டெய்லி ஒரு நூறு கிராமாவது கோவைக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதனால் என்ன நடக்கும் கேட்டால் நம்ம பேன்க்ரியாஸில் பீட்டா செல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டு அங்கே இன்சுலின் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். அந்த மாதிரி அங்கே டேமேஜ் ஆகிற செல்ஸ் இருக்குல்ல, அது புதுசாக உருவாக்குறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். கோவைக்காய் நல்ல ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நமக்கு கோவைக்காய் கிடைக்கிற டைமில் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய போட்டு தூள் செஞ்சு நமக்கு வேணும்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி காலையில் ஒரு பத்து கிராம் எடுத்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா கலத்தி காலையிலும் குடிச்சிக்கலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி நமக்கு இது சேமே சாப்பிடலாம். இதுக்கும் சேம் ரிசல்ட்டு தான் கொடுக்கும். இன்சுலின் நம்ம உடம்புல தேவையான அளவுக்கு ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கோவைக்காய் நமக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டால் அதோட டேஸ்ட்டு எப்படியெல்லாம் பிடிக்குமோ அதிலெல்லாம் நமக்கு பயன்படுத்தலாம். பொரியல் செஞ்சு வேணும்னா சாப்பிடலாம், இல்லை சாம்பாரில் வேணும்னா போட்டுடலாம், இல்லை வற்றல் செஞ்சு வேணும்னா சாப்பிடலாம். பொரியல் செய்யும்போது ரொம்ப ஃப்ரையாக நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் டிப்பு கூட சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப ஸ்லைஸாக நம்ம இது கட் பண்ணிவிட்டு இது ரெண்டு சைட்லும் வந்து மிளகாத்தூள் உப்பு கொஞ்சம் நல்லா கசக்கிட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரை பேனில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து பாருங்க. நம்ம ஃபிஷ்ஷு எப்படி சாப்பிட்றதுக்கு நம்ம எப்படி ஃப்ரையாக இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் இருமுறையாவது உணவில் சேர்த்து வந்தால் உடலில் உள்ள பித்தம் மற்றும் வாய் தொல்லைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இது வயிற்றில் உள்ள கெட்ட பூச்சிகளை அகற்றுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. அந்த மாதிரி மல சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. கோவக்காய் மட்டும் கிடையாது, அதோட வேர்கள், தண்டுகள், கீரைகள் எல்லாமே மருத்துவ குணமாகின்றது. இது வந்து ஆயுர்வேதாவிலும் யுனானி ட்ரீட்மெண்ட்லும் ரொம்ப சுலபமாக பயன்படுத்துகிற ஒன்று தான் இது. கோவைக்காய் பழம் மட்டும் கிடையாது, மருத்துவ குணம் இருக்கிறது. அதோட கீரையும் அந்த மாதிரி மருத்துவ குணம் இருக்கிற ஒன்று தான். கோவைக்காய் கீரை வந்து நல்லா வேக வைத்து அது நல்லா வெயிலில் காய வச்சு தூள் செஞ்சு வேணும்னா நமக்கு இது பயன்படுத்தலாம். இது டெய்லி ஒரு டீஸ்பூன் வைத்து மூணு டைமில், காலையில், மத்தியானம், சாயங்காலம் இந்த மாதிரி சுடு தண்ணியில் நல்லா கலத்தி சாப்பிட்றது சோரியாசிஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்கின் டிசீஸ் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மெடிசின் இது.
இது வந்து பிபி பேஷண்ட்ஸுக்கும் சுகர் பேஷண்ட்ஸுக்கும் பிபி லெவலுக்கும் சுகர் லெவலும் நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை சாப்பிட்டு பழகி வந்தால் கண்டிப்பாக நம்ம சாப்பிட்ற இங்கிலீஷ் மாத்திரை வந்து நம்ம சாப்பிடாம அளவுக்கு நமக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு அஞ்சு ஆறு எல்லாம் சாப்பிட்றது வேணாம். எவ்வளோ நல்லதாக இருந்தாலும் சரி, ஒன்று ரெண்டு டெய்லி அது சாப்பிட்றது நல்லது. கோவைக்காய்க்கு வந்துட்டு இப்போ நான் இங்கே சொல்லி இருக்கிற மருத்துவ குணங்கள் மட்டும் கிடையாது, அதை விட தாராளமாக இருக்குது. வாயில் நம்ம சாப்பிடும்போது வாய்க்கு டேஸ்ட் இல்லாமல் இருக்கிற பிரச்சனை, சளி, அந்த மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற ஆஸ்மா, ஒரு விதமாக ஸ்கின் டிசீசஸ்ஸு, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து கோவைக்காய் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இது நம்ம வீட்டில் இருக்கிற தோட்டங்களில் வளர்க்குறதுக்கும் ரொம்ப சிம்பிளான ஒன்று. நம்ம வீட்டில் தொடியில் எங்கேயோ புதைச்சி வச்சா கண்டிப்பாக உங்களுக்கு அதோட காய்கள் ரொம்ப சுலபமாக கிடைக்கும். கோவைக்காய் வந்து சின்னதாக இருக்கும்போது நம்ம ஒரு கக்கடிக்காய் சாப்பிட்றது எந்த டேஸ்ட்டோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.